மதுரை மாவட்டம் பாலமேடு பேரூராட்சியில் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம். தமிழகம் முழுவதும் வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம்கள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் மதுரை மாவட்டம் பாலமேடு பேரூராட்சியில் அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நலம் காக்கும் ஸ்டாலின் பல்நோக்கு சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. சோழவந்தான் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். முகாமில் மாவட்ட சுகாதார அலுவலர் மருத்துவர் போர்ச்செல்வன், திமுக மாவட்ட அவைத்தலைவர் பாலமேடு பாலசுப்பிரமணியன், ஒன்றிய செயலாளர்கள் தன்ராஜ், பரந்தாமன், முத்தையன், அருண் விஜயன், நகர செயலாளர் மனோகரவேல் பாண்டியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பேரூராட்சி தலைவர்கள் சுமதி பாண்டியராஜன், ரேணுகாஈஸ்வரி கோவிந்தராஜ், செயலலுவலர் சசிகலா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முகாம் காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை நடைபெற்றது. முகாமில் கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம், காசநோயாளிகளுக்கு மருத்துவ உபகரணங்கள் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. வட்டார மருத்துவ அலுவலர் வளர்மதி உள்ளிட்ட 700க்கும் மேற்பட்ட மருத்துவ குழுவினர்கள் சிகிச்சை அளித்தனர். உயர் ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், மகளிர் மற்றும் குழந்தைகளுக்கான நோய் கண்டறிதல், எலும்பு, நரம்பியல், காது, மூக்கு, கண், தொண்டை போன்ற 17 வகையான துறைகளைச் சார்ந்த மருத்துவர்கள் கலந்து கொண்டனர். பொதுமக்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு மருந்துகள் வழங்கப்பட்டன. சுற்றுவட்டார கிராமங்களை சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள மதுரை முரசு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.